அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத் வமா தௌஃபீகி இல்லா பில்லா அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். என் இறைவா, உன்னை நினைக்கின்ற பொழுதெல்லாம் உயிராகின்றேன். என் இறைவா, உன்னை நினைக்கின்ற பொழுதெல்லாம் உயிராகின்றேன். உன்னை மறக்கின்ற பொழுதெல்லாம் மையித்தாகின்றேன். உன்னையே நினைக்கின்ற இரவா வரம்தான், உன்னையே நினைக்கின்ற இரவா வரம்தான். தனி மனிதனை சுமந்தால் அதன் பெயர் தாய்மை. தனி மனிதனை சுமந்தால் அதன் பெயர் தாய்மை. இந்த தரணியையே சுமந்தால் அதன் பெயர் ரஹ்மத்துல் ஆலமீன்.
ஆ
அகிலங்களின் அன்னையே அன்னலாரே, அகிலங்களின் அன்னையே அன்னலாரே, மகிஷரில் மகிஷரில் நாங்கள் தஞ்சமடையும் தாய்மடியே, உங்கள் மீது சலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டும்.
சொல்லு சொல்லு.
கல்லெல்லாம் சொல்லும் சல்லல்லா, கல்லெல்லாம் சொல்லும் சல்லல்லா. இந்த அழகிய தலைப்பை தந்தீர்கள் கவியரங்க தலைவரே. இந்த அழகிய தலைப்பை தந்தீர்கள் கவியரங்க தலைவரே. மௌலானாக்களுக்கு தமிழ் பால் தந்த நீங்களும் ஒரு மௌலானா தான். இந்த தலைப்பை தந்து மௌலானாக்களுக்கு தமிழ் பால் தந்த நீங்களும் ஒரு மௌலானா தான். அன்று பாக்கியாத்தில் அன்று தமிழுக்காக உங்களை நாங்கள் துரத்தினோம். அன்று தமிழுக்காக உங்களை நாங்கள் துரத்தினோம். வகுப்பை தவறவிட்டதற்காக எங்களை பிஎஸ்பி ஹசரத் அவர்கள் துரத்தினார்கள்.
<laughs>
தமிழுக்கு அமுதென்று பெயர், தமிழுக்கு அமுதென்று பெயர். உங்கள் தமிழ் அமுதை கேட்டதற்காக எங்கள் மதரசா அமுதை தடுத்து தண்டித்தார்கள். உங்கள் தமிழ் அமுதை கேட்டதற்காக எங்கள் மதரசா அமுதை தடை செய்து தண்டித்தார்கள். கவியரங்க தலைவரே, கவியரங்க தலைவரே, கவிமாமணியே, அரசியல் மேடைகளில் அரசியல் மேடைகளின் வியர்வையை போக்க, அரசியல் மேடைகளின் வியர்வையை போக்க எங்கள் உலமாக்கள் தென்றலில் தேன் கலந்து தந்திருக்கிறார்கள். தென்றலில் தேன் கலந்து தந்திருக்கிறார்கள். உங்கள் தமிழால் உங்கள் தமிழால் அரசியலை பாடினீர்கள். உங்கள் தமிழால் அரசியலை பாடினீர்கள். ஒரு திசை போற்றியது, ஒரு திசை தூற்றியது. ஒரு திசை போற்றியது, ஒரு திசை தூற்றியது. எங்கள் நபியை பாடினீர்கள், எட்டு திசையும் போற்றுகிறது. எங்கள் நபியை பாடினீர்கள், எட்டு திசையும் போற்றுகிறது. உமர் புலவரின் துவாவோடு இந்த உலமாக்களின் துவாவும் உங்கள் ஆயுள் பாதையில் ஆரோக்கிய மலர்களை அதிகப்படுத்தட்டும் துவா செய்கின்றேன்.
ஆமீன்.
இறை தொண்டுக்காக இந்த பிறவியை, இறை தொண்டுக்காக இந்த பிறவியை எழுதி கொடுத்த உலமாக்களே, இறை தொண்டுக்காக இந்த பிறவியை எழுதி கொடுத்த உலமாக்களே, உங்கள் வருகையால் உங்கள் வருகையால் எங்கள் தமிழ் தலைப்பாகை அணிந்து கொண்டது.
ஆ ஆ
உங்கள் வருகையால் எங்கள் தமிழ் தலைப்பாகை அணிந்து கொண்டது. உங்களை அகம் குளிர அன்பு சலாமோடு வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ
வயிற்றில் கட்டிய கல், பசியால் வயிற்றை வயிற்றிலே கல்லை கட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியால் வயிற்றிலே கல்லை கட்டினார்கள். ஆனால் அந்த கல்லுக்கு பசி அடங்கிவிட்டது, ஜியாரத்து பசி.
ஆஹா.
அந்த கல்லுக்கு பசி அடங்கிவிட்டது, ஜியாரத்து பசி. கல் பட்டால் அழுவார்கள், கல் பட்டால் அழுவார்கள், கல் பட்டால் கலங்குவார்கள், கல் பட்டால் துடிப்பார்கள். ஆனால் ஒரு கல்லே அழுதது அன்றுதான், ஒரு கல்லே அழுதது அன்றுதான்.
கடவுளின் கருணைக்காக கல்மேல் தவம் இருப்பார்கள். கடவுளின் கருணைக்காக கல்மேல் தவம் இருப்பார்கள். ஆனால் ஒரு கல்லே தவம் இருந்தது. முத்து நபியை முஆனகா செய்வதற்காக ஒரு கல்லே தவம் இருந்தது. நபியே நாயகமே, கல் வைத்த மூக்குத்தி பெண்ணை அலங்கரித்தது. கல் வைத்த மூக்குத்தி பெண்ணை அலங்கரித்தது. கல் வைத்த கிரீடம், கல் வைத்த கிரீடம் அரசனை அலங்கரித்தது. கல் வைத்த கிரீடம் அரசனை அலங்கரித்தது. கல் வைத்த சுவர்கள் கட்டிடத்தை அலங்கரித்தன. கல் வைத்த சுவர்கள் கட்டிடத்தை அலங்கரித்தன. ஆனால் நாயகமே, உங்கள் வயிறு ஒரு கல்லையே அலங்கரித்தது. உங்கள் வயிறு ஒரு கல்லையே அலங்கரித்தது. எப்படி எப்படி நாயகமே? தங்களை பார்த்தவர் சஹாபி என்றால், நாயகமே தங்களை பார்த்தவர் சஹாபி என்றால் உங்களை தொட்ட அந்த கல் தூய சஹாபி அல்லவா? உங்களை தொட்ட அந்த கல் தூய சஹாபி அல்லவா? இரையச்சத்தினால் கற்கள் அழுகின்றன. இரையச்சத்தினால் கற்கள் அழுகின்றன. குரானிய கூற்று சிந்தனை சரம் நமக்கு நினைவூட்டினார்கள். இரையச்சத்தினால் கற்கள் அழுகின்றன. கல்லுக்கும் உணர்வுண்டு, கல்லுக்கும் காதல் உண்டு. குழந்தை அழுதது, குழந்தை அழுதது, அன்னையார் எடுத்து அணைத்தார்கள், மார்பில் பால் சுரந்தது. அன்னையார் எடுத்து அணைத்தார்கள், மார்பில் பால் சுரந்தது. கல் அழுதது, கல் அழுதது, அன்னலார் எடுத்தார்கள், வயிறே மாறானது, வயிறே மாறானது. அன்னலாரின் கட்டளைக்கு மரம் நடந்தது. அன்னலாரின் கட்டளைக்கு மரம் நடந்தது. அன்னலாரின் சிரசுக்கு மேகம் குடையானது. அன்னலாரின் சிரசுக்கு மேகம் குடையானது. அன்னலாரின் தாகத்திற்கு விரல் ஊற்றானது. அன்னலாரின் தாகத்திற்கு விரல் ஊற்றானது. இங்கே அன்னலாரின் பசிக்கு ஒரு கல்லே நெல்லானது. அன்னலாரின் பசிக்கு ஒரு கல்லே நெல்லானது.
சல்லல்லா இருந்தால் கல்லும் மனு வர்க்கமே. சல்லல்லா இருந்தால் கல்லும் மனு வர்க்கமே. சல்லல்லா இல்லை என்றால் மனுவும் கல் வர்க்கமே. சல்லல்லா இல்லை என்றால் மனுவும் கல் வர்க்கமே. பொதுவாக கல் நகராது. பொதுவாக கல் நகராது. கல்லுக்கு கால் இல்லை. கல்லுக்கு கால் இல்லை. கல் கெட்டியானது. கல் கெட்டியானது. போட்ட இடத்தில் அப்படியே கிடக்கும். போட்ட இடத்தில் அப்படியே கிடக்கும். ஆனால் இங்கே ஆனால் இங்கே கல் நகர்ந்து வந்து கல் நகர்ந்து வந்து நபியை கட்டி கொண்டது. கல் நகர்ந்து வந்து நபியை கட்டி கொண்டது. புரியுங்கள் தோழர்களே, புரியுங்கள் தோழர்களே, நபியின் மீது காதல் என்றால் கல்லுக்கும் கால் முளைக்கும். புரியுங்கள் தோழர்களே, நபியின் மீது கால் என்றால் கல்லுக்கும் கால் முளைக்கும். அண்ணலாருக்கு பசி, அண்ணலாருக்கு பசி. உடனே ஓடி வர, உடனே ஓடி வர மண்ணு சல்வா மனு போட்டது. அகல் போர்ல சல்லா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பசினால தானே கல்லை கட்டினாங்க. அண்ணலாருக்கு பசி, உடனே ஓடி வர மண்ணு சல்வா மனு போட்டது. கௌசர் தடாகமும் கடுதாசி எழுதியது. கௌசர் தடாகமும் கடுதாசி எழுதியது. சொர்க்கத்து கனிகளும் சொர்க்கத்து கனிகளும் இங்கே வர ஏங்கின. சொர்க்கத்து கனிகளும் இங்கே வர ஏங்கின. விண்ணகத்து உணவுகளே, விண்ணகத்து உணவுகளே வெயிட் பண்ணுங்கள். விண்ணகத்து உணவுகளே வெயிட் பண்ணுங்கள். கொஞ்ச காலம் மதீனத்து கற்களிக்கே, மதீனாவுடைய கற்களிக்கே என் வயிற்றை தொட வாய்ப்பளிப்பேன். விண்ணகத்து உணவுகளே கொஞ்ச காலம் வெயிட் பண்ணுங்கள். மதீனத்து கற்களிக்கே என் வயிற்றை தொட வாய் வாய்ப்பளிப்பேன். ஏனென்றால் இந்த கற்களும் என் உம்மத்தல்லவா,
சார்.
இந்த கற்களும் என் உம்மத்தல்லவா. கல் உணர்வால் நபியின் காதலரானது. அந்த உணர்வை எங்களுக்கும் தா எங்கள் இரட்சகனே என்று பிரார்த்தித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கல்லெல்லாம் கவிதை, கவிதை சொல்லெல்லாம் கவிதை, இதை எப்படி நெல்லெல்லாம் கல்லே நெல்லாய் மாற்றிவிட்ட அதிசயம் இந்த தமிழில் இருக்கிறது. இது அகமது என்கிற காரணத்தால் கொஞ்சம் போதை அதிகமாக இருக்கிறது. இது அகமது என்கிற காரணத்தால் போதை அதிகமாக இருக்கிறது. என்ன அற்புதமான கவிதை, என்ன அற்புதமான கவிதை. ஒருவேளை பலப்பங்களை குச்சிகளை வைத்து எழுத பழக்கி இருக்க மாட்டார்கள் இவரை. நான் கருதுகிறேன், ஆசாக்கோலின் ஒரு துண்டெடுத்து இவருக்கு எழுத்து கற்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். மந்திரம் செய்கிற சொற்கள், நல்ல கவிதை என்றாலும் இதை ஒட்டி ஒரு ஒற்றை சிந்தனை ஒன்றை உங்கள் முன்பு வைக்கிறேன். நேரம் அதிகமாகிறது எனக்கு தெரிகிறது. இருந்தாலும் பசி எவ்வளவு கொடியது என்பதை உணர்ந்து பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டு அடுப்பு அதிகம் விதவையாய்த்தான் இருந்திருக்கிறது. அவருடைய வீட்டடுப்பு அதிகம் விதவையாய்த்தான் இருந்திருக்கிறது. அடுப்புக்கும் பூனைக்கும் கலப்பு திருமணம் எங்கள் வயிறு அக்னி சாட்சி. அடுப்புக்கும் பூனைக்கும் கலப்பு திருமணம் எங்கள் வயிறு அக்னி சாட்சி என்று வாழ்கிற மக்கள்தான் உண்டு, வாழ்கிற மக்கள்தான் உண்டு. உணவின்றி எது நடக்கும்? உணவின்றி எது நடக்கும்? வாரத்தின் முதல் நாளே திங்கட்கிழமையில் தான் தொடங்கும். வாரத்தின் முதல் நாளே திங்கட்கிழமையில் தான் தொடங்கும். பெருமானார் வைத்து அந்த செங்கல், என்ன அற்புதமான கற்பனை! அது சாதாரணமான செங்கல்லா? வயிற்று பாக்கியம் அதற்கு கிடைத்திருக்கிறது. ரசூலுல்லாவை சூலுல்லாவாக மாற்றிவிட்டது. ரசூலுல்லாவை சூலுல்லாவாக மாற்றிவிட்டது. அது சாதாரணமான செங்கல் இல்லை. சிராத்துல் முஸ்தகீன் பாலத்திற்கான அடிக்கல் அந்த செங்கல், அடிக்கல் அந்த செங்கல். இந்த செங்கல் மீது எதிரொலித்த என் கவிதை ஒன்றை சொல்லுகிறேன். பசியினால் அந்த பிள்ளைகள் எப்படி துடிக்கிறார். உணவு எல்லை ஓரங்களில் தடுக்கப்படுகிறார்.
தண்ணீர் தடுக்கப்படுகிறது, தண்ணீர் தடுக்கப்படுகிறது. பிஞ்சு பிறநிலாக்கள் பிணமாகி விடுகிற கொடுமை நிகழ்கிறது. கண்ணீர் வருகிறது. அவர்கள் உணவு கூட கண்ணீர் உப்பிட்டுத்தான் காலம் கழிகிறது. அவர்கள் உணவில் கூட கண்ணீர் உப்பிட்டுத்தான் காலம் கழிகிறது. அதனால் இறைவனிடத்தில் இந்த துவாவை வைக்கிறேன். இறைவா, அடுத்து உயிர்களை படைப்பதாய் இருந்தால், அடுத்து உயிர்களை படைப்பதாய் இருந்தால் இந்த வயிற்றையும் சுவாசப்பையாக்கி விடு, இந்த இரைப்பையையும் சுவாசப்பையாக்கி விடு, இலவசமாய் நிரம்பிவிடும் இல்லையா, இலவசமாய் நிரம்பிவிடும் இல்லையா. எனவே அந்த செக்க செங்கற்கள் பார்க்க வேண்டும். உள்ளபடியே அந்த அக்கினி சூடு அந்த வயிற்றில் அடைகாக்கப்பட்டு அது சொர்க்கத்தின் கல்லாக அது ரசவாதம் பெற்றதை எடுத்து பாடினார் என் தம்பி. இன்னும் வற்றாது ஈரத்தோடு என்றும் அந்த எழுதுகோல் இருக்கட்டும். ஆமீன் சொல்லலாமே.